உதயநிதி செங்கலை தூக்கி காட்டுவதற்கு பதில் நாடாளுமன்றத்தில் பேசலாம் என்று கோவை மக்களவைத் தொகுதி அதிமுக வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த வேலம்பாளையத்தில் அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் எம் எஸ் எம் ஆனந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கோவை தொகுதி அதிமுக நாடாளுமன்ற வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரனை அதிமுகவினர் அறிமுகப்படுத்தினர். இக்கூட்டத்தில் பேசிய சிங்கை ஜி ராமச்சந்திரன், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் செங்கலை தூக்கி காட்டுவதற்கு பதில் நாடாளுமன்றத்தில் இதுகுறித்து பேசியிருக்கலாம் என்று தெரிவித்தார். பாஜக தங்களுடன் வந்தபோதுதான் நான்கு சீட்டே வெற்றி பெற்றதாகவும் அதை பெற்றுவிட்டு அதிமுக தலைவர்களை தரக்குறைவாக பேசியதற்கு மக்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்றும் கூறினார்.
முப்பத்தொன்பது எம்பி வச்சிருந்த நீங்க இப்ப இத்தனை நாள் விட்டுட்டு இப்ப வந்து வெளியே நின்று செங்கலை தூக்கி காமிக்கிறதுக்கு பாராளுமன்றத்துல இத்தனை நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அந்த செங்கல் எடுத்துட்டு போய் பாராளுமன்றத்துல காமிச்சிருந்தாலும் ஏதாவது புண்ணியம் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட உதயநிதி தராதரம் இல்லாம சும்மா என்ன பேசுறது தெரியாம உளறிட்டு இருக்காரு. நாலு எம்எல்ஏ ஜெயிச்சாங்க நம்ம கூட வந்தங்காட்டிங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க? ரெண்டு வருஷம் அண்ணாவை திட்டுறது, பெரியாரை திட்டுறது, நம்ம மனசெல்லாம் புண்படுற மாதிரி மாறி மாறி பேசினாங்களா இல்லையா? பேசினாங்க. இதுக்கு தகுந்த பதிலடி கொடுக்க வேண்டிய நேரம் இதுதான். நம்ம தலைவர்களை பத்தியே தப்பா பேசிட்டு நம்ம உணர்வுகளையே புண்படுத்திட்டு கோயம்புத்தூர் அதுவும் பல்லடம் எல்லாம் அஇஅதிமுகவோட கோட்டைன்னு தெரியாம இங்க வந்து மாட்டிட்டு மானமுள்ள ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன் அனைவரும் கண்டிப்பாக பாஜகவை சம்மட்டடி கொடுத்து ஓட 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 நோட்டாவை விட குறைவாக வாக்கள் பண்ணாங்க.